Hello friends, welcome back to R P J P vlogs. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
இந்த வீடியோவில் வாழைப்பூ வச்சு வாழைப்பூ பொரியல் தான் பார்க்க போகிறோம். துவர்ப்பே இல்லாமல் ஈஸியாக செய்கிற மெத்தட் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். குக்கிங் ஆயில் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி கொடுத்துட்டு பாதி அளவுக்கு வெந்து வரணும். கடலைப்பருப்பு சேர்த்து சாப்பிட்றப்ப துவர்ப்பு தன்மை தெரியாது. பாதி வெந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சு வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும் கடலைப்பருப்பு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இது கூட மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நாலு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கிறேன். சுத்தம் பண்ணிவிட்டு அதில் அதில் இருக்க நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இருந்தால் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக சாப்பரில் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் கிளறி கொடுத்துட்டு இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸே இதுதான். துவர்ப்பு தன்மை சுத்தமாக தெரியாது மஞ்சத்தூள் சேர்த்து செய்கிறனால. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு வேக வச்சா அந்த மஞ்சத்தூள்லேயே வந்து துவர்ப்பு தன்மை போயிடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிளறி கொடுத்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும். தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். பக்கத்துலேயே இருந்து இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதும் தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்துட்டு கிளறி கொடுத்துட்டு சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கிளறி கிளறி கொடுத்துட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான், ஈஸியாக தயாராகிடும். துவர்ப்பு தன்மையும் போயிடும், சீக்கிரமாகவும் வெந்துடும். எடுத்து எடுத்து கிளறி கொடுத்துட்டு திரும்ப மூடி போட்டு மூடி சிம்லேயே வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது தாராளமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். துவர்ப்பு தன்மை கொஞ்சம் இருந்தாலும் அதை வந்து தேங்காய் முறியடிச்சிடும். தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் கிளறிட்டு அவ்வளோதான், சர்வ் பண்ணலாம். ஈஸியாக தயாராகிடும். ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். Thank you for வாட்சிங் this video.